Hi friends, welcome to Tamizhini சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன டிஷ்னு பார்த்தீங்கன்னா, மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். இதை வந்து தண்ணி சாம்பார்னு கூட சொல்லுவாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் இப்போது அதுக்கு ஒரு டம்ளர் பருப்பு வந்து எடுத்து ஊற வச்சு வாஷ் பண்ணி இப்போ குக்கரில் நான் போட்டுக்கிறேன். அது கூட ஒரு பல்லாரி வெங்காயம், 4-5 சின்ன வெங்காயம், 2 கட் பண்ண தக்காளி, இது எல்லாமே போட்டு நம்ம இப்போது விசில் வச்சுக்கலாம். ஒரு 10 பல்லு பூண்டும் போட்டுக்குங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூளும் போட்டுக்குங்க. இப்போது தேவையான அளவு தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அந்த பருப்பு வந்து மூழ்கிற அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றினா போதும். நான் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே வச்சுருக்கேன். எனக்கு வந்து சாம்பார் வந்து கொஞ்சம் அதிகமாக வேணுன்றதுனால. உங்களுக்கு வந்து சாம்பார் வேணும்னா நீங்கள் வந்து தண்ணி கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து எல்லாமே போட்டாச்சு. நம்ம இந்த டைமில் மூடி போட்டு நம்ம இப்போது அடுப்பு பற்ற வச்சு ஒரு 3-4 விசில் வந்து வர வரைக்கும் விசில் விட்டுக்கலாம். இப்போ வந்து எனக்கு குக்கர் வந்து விசில் வந்துருச்சு. நான் வந்து இப்போது விசில் சத்தம் அடங்கினதுக்கப்புறம் குக்கர் மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு வந்து நல்லா வெந்திருக்கு. இதை வந்து நீங்கள் வந்து ஒரு மத்து போட்டு கூட நீங்கள் கடைஞ்சிக்கலாம். இல்லைன்னா எனக்கு பருப்பு வந்து நல்லாவே வெந்துருச்சு. அதனால் நான் வந்து கரண்டிலேயே வந்து நான் வந்து ஸ்மாஷ் பண்ண மாதிரி பண்ணி விட்டுக்கிறேன். அதுலேயே வந்து நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அந்த பருப்புக்கு தேவையான தாளிப்பு வந்து கொடுத்துடலாம். அதுக்கு நான் இப்போது ஒரு 3 கரண்டி அளவு, குழி கரண்டி அளவு எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து சூடேறட்டும். நம்ம இப்போது எண்ணெய் வந்து நமக்கு சூடாயிருச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். 5 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கிறேன். இது எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரியட்டும். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலை பருப்பு போட்டுக்கிறேன். இப்போது எல்லாம் வந்து வறுபட்டுடுச்சு. நெக்ஸ்ட் வந்து வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சாம்பார் பருப்பு வேகிறப்ப போட்டேன் இல்லைங்களா, அதே மாதிரி தான் ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 5 சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன் தாளிப்புக்கு. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து ஓரளவு வதங்கிருச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து சேர்த்து உப்பு போட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு வந்து போட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இப்போ இந்த தக்காளி வேகணும்னா மூடி போட்டு நம்ம இப்போது கொஞ்ச நேரம் மூடி விட்டுக்கலாம், ஒரு நிமிஷம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் நம்ம இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 சிட்டிகை அளவு பெருங்காயத்தூளும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கிளறி விட்டு வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு வந்து புளி கரைசல் வந்து நான் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். கிள்ளி போட்ட சாம்பாரை பொறுத்த வரைக்கும் புளி வந்து அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சமாக லைட்டாக சேர்த்துக்குங்க. அடுத்தது வேக வச்ச பருப்பை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். பருப்பை வந்து இப்போ சேர்த்தாச்சு. நம்ம இப்போ கிளறி விட்டுக்கலாம். சாம்பார் வந்து உங்களுக்கு இவ்வளவு போதும்னா நீங்கள் வந்து விட்டுடுங்க, இல்லைன்னா கொஞ்சம் கூடுதலாக தண்ணி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். எனக்கு தேவையான அளவு உப்பு வந்து நான் போட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி தழையும் நான் வந்து போட்டுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். போட்டு இப்போ நம்ம வந்து நல்லா அதை கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. ஒரு 10 நிமிஷம் சாம்பாரை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. 10 நிமிஷம் கொதிச்சா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அதை நான் இப்போ ஒரு பவுலில் ஷிஃப்ட் பண்ணிக்கிறேன். பாருங்க, மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சுவையான மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் ரெடி. வாங்க இந்த சாம்பாரை ரைஸ் கூட ஆட் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து கொஞ்சமாக ரைஸ் எடுத்து சாம்பார் வந்து ஊற்றிக்கிறேன். அதுக்கு காம்பினேஷனாக உருளைக்கிழங்கு, கேரட், பீட்ரூட் பொரியல் வந்து வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.